மத்திய உள்துறை அமைச்சகத்துக்கு கீழ் இயங்கக்கூடிய கம்ப்யூட்டர் எமர்ஜென்சி ரெஸ்பான்ஸ் டீம் ஒரு முக்கியமான எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. Railway station, airport, bus stand, ஏன் ஹோட்டல்ஸ், ஹாஸ்பிட்டல் மாதிரியான பொது இடங்களில் இருக்கக்கூடிய சார்ஜ் போர்ட்டலை யூஸ் பண்ணி நீங்கள் உங்கள் மொபைலையோ லேப்டாப்பையோ சார்ஜ் போடுறீங்க அப்படின்னா கவனமாக இருங்க, இது மூலமாக ஆபத்து உங்களை தேடி வரலாம் அப்படின்ற மாதிரி எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. எதுக்காக இந்த எச்சரிக்கை அப்படின்னா, ஜூஸ் ஜாக்கிங் அப்படின்ற ஒரு புதுவிதமான ஹேக்கிங் தாக்குதல் நடத்துறதாகவும் இந்த ஹேக்கிங் தாக்குதல் மூலமா நீங்க மிரட்டப்படலாம் அப்படின்றதுனாலையும் இந்த எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. சில மாசங்களுக்கு முன்னாடி axis பேங்குமே இதே ஜூஸ் ஜாக்கிங் அட்டாக் குறித்து ஒரு அலர்ட் கொடுத்துருந்தாங்க. ஸோ இதுலேருந்து தப்பிக்க சேஃப்டி டிப்ஸுமே வந்து மத்திய அரசு சார்பாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ ஜூஸ் ஜாக்கிங் அட்டாக்னா என்ன, இந்த கும்பல் யாரை டார்கெட் பண்ணுவாங்க, சப்போஸ் உங்கள் மொபைலில் ஜூஸ் ஜாக்கிங் அட்டாக் நடந்துருச்சு அப்படின்னா என்ன மாதிரியான சம்பவங்கள்லாம் நடக்கும் அப்படின்றத டீட்டெயிலாக சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இந்த இஷ்யூவை பொறுத்த வரைக்கும் அடிப்படையாக நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, யூஎஸ்பி மூலமாக டேட்டாவை எலக்ட்ரிசிட்டியாக கன்வெர்ட் பண்ண முடியும் அப்படின்றது தான். நான் சொல்கிறது டெக்னிக்கல் டேர்மில் சரியாக என்னன்னு தெரில, ஆனால் உங்களோட புரிதலுக்காக கொஞ்சம் சிம்பிளிஃபை பண்ணி சொல்கிறேன். ஏன்னா நான் டெக்னிக்கல் பர்சனும் கிடையாது, என்னோட புரிதல் படி நான் சொல்கிறேன். ஸோ வெளியாயிருக்கிற மத்திய அரசோட எச்சரிக்கை அது தொடர்பாக செய்திகள் வெளியாயிருக்கு இல்லையா, அதை வச்சு நான் சொல்கிறேன். எக்ஸாம்பிள், இப்போ பேசிக் ஃபோனோட சார்ஜரை பிளக் பாயிண்டில் மாட்டினதும் ஒயர் மூலமாக எலக்ட்ரிசிட்டி மொபைலோட பேட்டரிக்கு போய் சார்ஜ் ஏறுது. ஆனால் இப்போ எல்லாருமே ஸ்மார்ட் ஃபோன் யூஸ் பண்ணுறோம். ஸோ ஆப்வியஸாக யூஎஸ்பி யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். யூஎஸ்பியை பொறுத்த வரைக்கும் சார்ஜ் போடுறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குது, டேட்டாவை ஷேர் பண்ணுறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதாவது இப்போ சிஸ்டம்லேருந்து ஏதாவது ஒரு டேட்டாவை மொபைலுக்கு சென்ட் பண்ணணும்னா டேட்டா கேபிளை கனெக்ட் பண்ணி சென்ட் பண்ணலாம். இதில் என்ன நடக்குது அப்படின்னா, சிஸ்டத்தில் இருக்கிற டேட்டா ஒயர் மூலமாக எலக்ட்ரிசிட்டியாக கன்வெர்ட் ஆகி மொபைலுக்கு சென்ட் ஆகுது. அதே மாதிரி மொபைல்ல இருந்தும் டேட்டாவை சிஸ்டமாலையும் ரிசீவ் பண்ண முடியும். ஸோ அடிப்படையாக இதை நம்ம புரிஞ்சுக்கணும். சரி, இதுக்கும் ஜூஸ் ஜாக்கிங் அட்டாக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு கேட்டால், இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா பப்ளிக் பிளேஸில், அதாவது பொதுமக்கள் கூடக்கூடிய இடங்களில் சார்ஜ் போடுறதுக்கு மொபைலையோ லேப்டாப்பையோ சார்ஜ் போடுறதுக்கான ஃபெசிலிட்டியை பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ சென்னை எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா கோயம்பேடில் இருக்குது, ரயில்வே ஸ்டேஷன்ஸ் எக்மோர்லையும் இருக்குது, சென்ட்ரல்லையும் இருக்குது, ஏர்போர்ட்டில் இருக்குது. இந்த மாதிரி பொது இடங்களில் சார்ஜ் போடுறதுக்கான வசதிகள் இருக்கு இல்லையா. ஸோ இப்போ நம்ம டிராவல் பண்ணும்போது மொபைலில் சார்ஜ் இல்லை அப்படின்னா நம்ம பப்ளிக் பிளேஸில் இருக்கக்கூடிய அந்த சார்ஜ் போடக்கூடிய வசதியை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சார்ஜர் கொண்டு வரலனா கூட சில பவர் பாயிண்ட்லாம் கேபிளை யூஸ் பண்ணி டைரெக்டாக யூஎஸ்பி போர்ட் மூலமாக சார்ஜ் போடுறதுக்கான ஃபெசிலிட்டியும் வச்சிருக்காங்க. இதில் எங்கே பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா, நீங்கள் டைரெக்டாக சார்ஜர் கொண்டு போய் அங்கே இருக்கக்கூடிய பப்ளிக் பிளேஸில் இருக்கக்கூடிய பிளக் பாயிண்ட்டை யூஸ் பண்ணி நீங்கள் சார்ஜ் போடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. ஆனால் பொது இடத்துல இருக்கிற யூஎஸ்பி போர்ட்டை நீங்கள் யூஸ் பண்ணும்போது அதில் ஏற்கனவே ஏதாவது ஒரு மால்வேர் இன்ஜெக்ட் ஆகியிருக்கலாம். மால்வேரை எளிமையாக சொல்லணும் அப்படின்னா ஆபத்தான ஒரு சாஃப்ட்வேர் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ உங்கள் மொபைலை அதில் கனெக்ட் பண்ணதும் அந்த ஆபத்தான சாஃப்ட்வேர் என்ன பண்ணும் அப்படின்னா ரெண்டு விதமாக அட்டாக் பண்ணும். ஒன்று, உங்கள் மொபைலில் இருக்கிற தகவல்களை திருட வாய்ப்பு இருக்குது. இல்லை அப்படின்னா அந்த USB போர்ட்டில் இருக்கிற மால்வேர், அதாவது ஆபத்தான சாஃப்ட்வேர் உங்கள் மொபைலுக்கு ஷிஃப்ட் ஆகிடும். அதுக்கப்புறம் உங்களை டார்கெட் பண்ணியிருக்கிற பர்சன் உங்களை பற்றின என்ன தகவல்கள்லாம் எப்போ கேட்குறாரோ அந்த தகவல்களை உங்கள் மொபைலில் இருக்கிற ஆபத்தான சாஃப்ட்வேர் உங்களுக்கு தெரியாமலேயே அவருக்கு சென்ட் பண்ணும். சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா நம்ம எங்கே போகிறோம், என்ன பண்ணுறோம் அப்படின்ற நம்மளை கண்காணிக்கிற ஒரு உளவாளியாகவே அந்த சாஃப்ட்வேர் மாறிடும். இப்போ பொதுவாக நம்ம பப்ளிக் பிளேஸில் சார்ஜ் போடுறோம் அப்படின்னா என்ன நினைப்போம்? மொபைலை யாராவது எடுத்துடக்கூடாது அப்படின்றதுனால அதில் கவனமாக மொபைலை மட்டுமே பார்த்துக்கிட்டு இருப்போம். ஆனால் மொபைலை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற அதே டைமில் மறைமுகமாக உங்கள் மொபைலில் இருக்கிற டேட்டா திருடப்படலாம், இல்லை உங்கள் மொபைலுக்கு ஆபத்தான சாஃப்ட்வேர் இன்ஜெக்ட் ஆகலாம். இந்த மறைமுக தாக்குதலை தான் ஜூஸ் ஜாக்கிங் அட்டாக் அப்படின்னு சொல்கிறாங்க. USB hacking attack, USB charger ஸ்கேம்னு சொல்கிறாங்க. இந்த தகவல் திருட்டு நிறைய பேருக்கு தெரியாமலேயே இப்போவும் நடந்துகிட்டு இருக்குன்றது தான் உண்மை. இப்போ இது ரிலேட்டடாக தான் கம்ப்யூட்டர் எமர்ஜென்சி ரெஸ்பான்ஸ் டீமும் அலர்ட் கொடுத்துருக்காங்க. அந்த அலர்ட்ல அவங்க என்னெல்லாம் மென்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஒரு ஆபத்தான அப்ளிகேஷனை உங்கள் மொபைலில் இன்ஸ்டால் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்ஷனாக இதை யூஸ் பண்ணிப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா, உங்கள் மொபைலை என்கிரிப்ட் பண்ணிட்டு அந்த என்கிரிப்டை அதாவது ரீஸ்டோர் பண்ணுறதுக்கு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை கேட்பாங்க. இதை வந்து ரேன்சம் அட்டாக் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி உங்கள் மொபைலை லாக் பண்ணிட்டு அன்லாக் பண்ணுறதுக்காக ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் கேட்டு மிரட்டுவாங்க. மூணாவது என்ன அப்படின்னா, உங்களோட தகவல்களை திருடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சேஃப்டி மெஷர்மெண்ட்டாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் பப்ளிக் பிளேஸில் இருக்கக்கூடிய சார்ஜ் போர்ட்டில் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒன்றுக்கு ரெண்டு தடவை திங்க் பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக நம்ம சார்ஜ் போடணுமா அப்படின்றத யோசிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது, எலக்ட்ரிக்கல் வால் அவுட்லெட் இருக்கு இல்லையா, அதாவது பிளக் பாயிண்ட், அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆப்ஷனை யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூணாவது, ஓனா நீங்கள் உங்களோட சார்ஜரை கையோட எடுத்துட்டு போயிடுங்க, இல்லை பவர் பேங்க் யூஸ் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி உங்கள் மொபைலில் இருக்கக்கூடிய பேர் டிவைஸ் ஆப்ஷன்லாம் வந்து ஆஃப்ல இருக்கா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. அதை டிசேபிள் பண்ணிட்டு, அதாவது ப்ளூடூத்லலாம் கனெக்ட் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான பேரிங் ஆப்ஷன்ஸ் எல்லாம் வந்து டிசேபிள் பண்ணிட்டு சார்ஜ் போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடைசியாக உங்கள் மொபைலை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு சார்ஜ் போடுங்க அப்படின்ற மாதிரியும் ஒரு டிப்ஸாக சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்து அரசு சார்பாக சொல்லியிருக்காங்க. கூடுதலாக ஒரு பாயிண்ட்டை நம்ம சொல்லணும். என்ன அப்படின்னா, நீங்கள் சார்ஜ் போடும்போதே உங்களுக்கு வந்து அதிலே ஆப்ஷன் வரும், மொபைல்லையே ஃபைல் ட்ரான்ஸ்ஃபர் ஆப்ஷன் வரும், சார்ஜ் ஒன்லி ஆப்ஷன் வரும். அதில் நீங்கள் சார்ஜ் ஒன்லி ஆப்ஷனை கிளிக் பண்ணி நீங்கள் சார்ஜ் போட்டுக்கலாம். இல்லை அப்படின்னா சார்ஜ் பண்ணுறதுக்குன்னே கேபிள் மட்டும் இருக்குது, அதாவது டேட்டா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாமல் சார்ஜ் ஒன்லி கேபிள் மட்டுமே அவைலபிளாக இருக்குது. அந்த கேபிளை மட்டுமே யூஸ் பண்ணி கூட நீங்கள் சார்ஜ் போடலாம். பட் ரொம்ப ரொம்ப சிம்பிளான விஷயம் என்ன அப்படின்னா, வெளியில் கிளம்பும்போது உங்கள் மொபைலில் சார்ஜ் இருக்கா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. லாங்காக ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னா பவர் பேங்க் யூஸ் பண்ணுங்கள். இதுதான் ரொம்ப பேசிக்காக நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது. இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னா இந்த மாதிரியான ஜூஸ் ஜாக்கிங் அட்டாக்ல இருந்து நம்ம தப்பிக்க முடியும்.